ஓம் விநாயகனே வெவ்வினையே வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தருவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமான் தன்மையினால் தன்னிற்பணிவின் கனிந்து. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் டவுன் கார் நிறுத்தம் அருகே எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான் வழித்துணை நம்பிக்கை விநாயகராக பக்தர்களின் பேராதரவோடு சிறப்பான முறையில் இங்கு சுமார் 19 ஆண்டுகளாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பான முறையில் தினசரி பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. பிரதி மாத விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக பிரதி வருடம் கொண்டாடப்படுகிறது. பிரதி மாதமும் சங்கட சதுர்த்தி விழா வெகு சிறப்பான முறையில் பக்தர்களின் பேராதரவோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் சங்கட சதுர்த்தி விழா. இப்போது பக்தர்களுக்கு விநாயகருக்கு அபிஷேகம் முடிந்து அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆன்மீக பக்தர்கள் தன்னுடைய அனைத்து விதமான கோரிக்கைகளும் நிறைவேற்றி வைக்கும் இந்த சக்தி வாய்ந்த விநாயகர் பெருமானின் பேரருள் பெற பக்தர்கள் வருகை புரிந்து விநாயகர் பெருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் மேன்மேலும் அதிகமான முறையில் வந்திருந்து விநாயகரை சேவித்து பலன் பெறுகிறார்கள். இந்த விநாயகருடைய வெகு சிறப்பு, இந்த ஆலயத்திற்கு வந்து அமர்ந்து பிரார்த்தனை செய்து செல்லும் பக்தர்கள் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேறி அதிவிதமான அழைப்பு பத்திரிகைகள் அனைத்தும் சாமியினுடைய திருப்பாதம் சமர்ப்பிக்கப்படுகிறது. கோரிக்கை நிறைவேறி அதன்படி விநாயகர் பெருமானின் அருள் கடாட்சம் பக்தர்களுக்கு பெறுகிறது. அனைவரும் விநாயகர் பெருமான் பேரருள் பெறுக. வெற்றி விநாயகருக்கு அரோகரா.